வணக்கம், நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி மிதுன ராசி. காலபுருஷ தத்துவப்படி மூணாம் ராசி மிதுன ராசி. உங்கள் ராசிக்கு பாருங்கள், இப்போ 11ஆம் இடத்துல இருக்க குரு வந்து இப்போ 12ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 11ஆம் இடத்துல இருந்த குரு 12ஆம் இடத்துக்கு விரயஸ்தானத்துக்கு வந்திருக்கார். ரிஷபராசிக்கு வந்துட்டார். உங்கள் ராசிக்கு வந்து 4ஆம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காங்க. ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் சனி கும்பராசியில் சொந்த வீட்டில் இருக்கார். 10ஆம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க. இந்த வருடம் 2024, இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு மிதுன ராசி நேயர்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா இப்போ தான் அஷ்டம சனியெல்லாம் முடிஞ்சு பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு ஓரளவுக்கு நல்லா இருக்கீங்க, சரிங்களா? ஒரு சில பேர்லாம் கொஞ்சம் பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துட்டீங்க. ஒரு சில பேர் இன்னும் இந்த பிரச்சனையில் தான் இருக்கீங்க. பண பிரச்சனையில் இருக்கீங்க, கடன் தொல்லை உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஒரு சில பேருக்கு நல்ல வேலை கிடைக்கல, திறமை இருந்து உங்களுக்கு நல்லது நடக்க கிடையாது, திறமை இல்லாதவங்க ஜெயிக்கிறாங்க. இந்த மாதிரி தான் ஒரு சில பேர் மிதுன ராசி நேயர்களோட வாழ்க்கை அப்படி தாங்க போயிட்டுருக்கு. திறமை இருந்து உங்களால் ஜெயிக்க முடியல. ஆனால் இந்த வருடம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், 4ஆம் இடத்துல கேது சுகஸ்தானத்தில் இருக்கார். பொதுவாகவே 4ஆம் இடத்துல கேது வந்து பார்த்திங்கன்னா, 4ஆம் இடத்துல கேது வந்து இருந்துச்சுன்னா, சுகஸ்தானத்தில் இருந்துச்சுன்னா சில சின்ன சின்ன உடல் உபாதைகள், தாயாரோட கருத்து வேறுபாடு, படிப்பில் தடை, இந்த மாதிரி விஷயங்களில் கேது கொடுப்பார். ஆனால் இந்த வருஷம் பாருங்கள், அந்த ராசிக்கு வந்து 4ஆம் இடத்துல இருந்த கேது மேலே குருவோட பார்வை விழுகுது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்த குரு உங்கள் ராசிக்கு அஞ்சாம் பார்வையை குரு வந்து ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ நல்ல ஒரு வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். சுப விரயத்தை தான் குரு உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. தேவையில்லாத உங்களுக்கு விரயங்கள், வெட்டி செலவு பண்ணுறது, அதுக்கு இதுக்கு நல்லா போய் முதலீடு போட்டு செலவு பண்ணி ஏமாந்தது, அதெல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது, சரிங்களா? ஏன்னா எவ்வளோ இழந்திருப்பீங்க 2.5-3 வருஷமெல்லாம். 2020, 21, 22 பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையான ஒரு மோசமான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருந்திருக்கும். மறக்க முடியாத காலகட்டமாக நிச்சயமாக மிதுனராசி நேயர்களுக்கு இருந்திருக்கும். அது மிதுனராசி வந்து பாருங்கள், mirugasirisham நட்சத்திரம், thiruvathirai நட்சத்திரம், punarpoosam நட்சத்திரக்காரங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த வருடம் உங்கள் வாழ்க்கை அப்படியே சேஞ்ச் ஆகும், லைஃப் மாறும், அப்படியே மாறப்போகுது உங்களுக்கு. இப்போ 4ஆம் இடத்துல இருக்க கேது, அந்த கேது வந்து உங்களுக்கு சுகஸ்தானத்தில் இருந்தனால ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க உங்களுக்கு. குரு பார்வை விழுகிறதுனால உடலில் இருந்து அந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கம்மியாகும், உடம்புல இருந்த வியாதி கம்மியாக போகுது. தீராத வியாதி மாத்திரை மருந்தில் எடுத்துகிட்டு இருந்திருப்பீங்க பார்த்தீங்களா, அதெல்லாமே உங்களுக்கு கம்மியாகும் இந்த வருஷம். சின்ன சின்ன வியாதியில் இருந்தவங்க, சின்ன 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 ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்குலாம் கம்ப்ளீட்டாக வியாதி குணமாயிரும்.
ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது இருந்து அம்மாவுக்கு உங்களுக்கு ஆகாமல் இருந்திருக்கும். அம்மா வழி சொந்த பந்தங்களுக்கும் உங்களுக்கு ஆகாமல் இருந்திருக்கும். குடும்பத்தில் ஏதோ பிரச்சனை இருந்துகிட்டே இருந்திருக்கும். அண்டர்ஸ்டாண்டிங்கே இருந்திருக்காது. சொந்த பந்தங்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் உங்களுக்கு ஆகாமல் இருந்திருக்கும். இது எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு விலக போகுது. ஏன்னா குரு 4ஆம் இடத்தை பார்க்குறார். தாய் வழி சொந்த பந்தங்கள் மூலமாக சில உதவி கிடைக்கும் இந்த வருஷம். அம்மாவோட சொந்தக்காரங்க உங்களை புரிஞ்சுக்காமல் இருந்திருப்பாங்க. இதெல்லாமே இந்த வருஷம் மாறும். அம்மாவோட சொத்து கைக்கு வரும் உங்களுக்கு. தாய் வழி சொந்த பந்தங்கள்ட்ட இருந்த அந்த பிரச்சனையும் விலகும். தாய் வழி சொத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பு உருவாக போகுது. அம்மாவுக்கும் உங்களுக்கு இருந்து வந்த அந்த கருத்து வேறுபாடு இதெல்லாம் உங்களுக்கு விலக போகுதுங்க. ஒற்றுமை ஏற்படும் இந்த வருஷம். சரிங்களா? நல்ல ஒரு வருஷமாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். சொத்து சேர்க்கை, ஏன்னா 4ஆம் இடங்கிறது தான் உங்களுக்கு சொத்து சேர்க்கை. வாகன யோகம், வீடு யோகம், அசைகிற சொத்தோ இல்லை அசையாத சொத்தோ ஏதோ ஒன்று உங்களுக்கு இந்த வருடம் நல்லபடியாக உங்களுக்கு கிடைக்கும். வீடு வச்சுருக்கவங்களும் பாருங்கள், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு ஐடியா பண்ணியிருப்பீங்க. கையில் பணம் இருந்திருக்காது. இந்த வருடம் கையில் பணம் வரும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு பணம் வரும். வீடை ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் இடித்து கட்டுறதோ இல்லை ஏதோ ஒன்று இதெல்லாம் உங்களுக்கு பண்ண முடியும் இந்த வருஷம். சரிங்களா? 2 வீலர் வாங்கக்கூடிய அமைப்பு, 4 வீலர் வாங்கக்கூடிய அந்த அமைப்பு உங்களுக்கு இந்த வருஷம் நல்லாவே இருக்குது. புது வாகனம் வாங்கலாம், வாகனத்தை மாற்றலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துடும் உங்களுக்கு. ஒரு நிலம் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்க முடிஞ்சிருக்காது. கையில் பணம் இருந்திருக்காது, கடன் தொல்லை தான் அதிகமாக இருந்திருக்கும். இந்த வருஷம் நிலம் வாங்கக்கூடிய அந்த யோகம் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. உங்களுக்கு மொத்தத்தில் சொல்லப்போனால் வீடு, வாகனம், ஒரு நிலம் வாங்கக்கூடிய அந்த அமைப்பு இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு சொத்து சேர்க்கை நல்லாயிருக்கும். உங்களுக்கு உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், குரு வேற எங்கே பார்ப்பார்? உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பார், விருச்சிக ராசியை பார்ப்பார். நிறைய கடன் வச்சுருப்பீங்க, கடன் அடைக்க முடியாமல் இருக்கீங்க மிதுன ராசி நேயர்கள். ஒரு சில பேர் அஷ்டம சனி முடிஞ்சும் பிரச்சனையில் இருக்கீங்க. ஆனால் இந்த வருடம் கடன் அடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். ஏதோ ஒரு ரூபத்தில் யார் மூலமாக உதவி கிடைச்சிரும் உங்களுக்கு. 6ஆம் இடத்தை குரு பார்த்துட்டாலே வந்து பாருங்கள், கடன் அடைச்சிருவீங்க. நிறைய கடன் இருந்திருக்கும். மாதம் மாதம் இஎம்ஐ பிரச்சனை இருந்திருக்கும் உங்களுக்கு. பேங்க்கில் பிரச்சனை, அதாவது லோன் வாங்கியிருப்பீங்க, லோன் சரியாக கட்ட முடிஞ்சிருக்காது. மாதம் மாதம் வீட்டு வாடகை, கடை வாடகை உங்களால் கொடுத்துருக்க முடியாது. அடுத்தவங்களுக்கு வந்து கிரெடிட் கார்டு கொடுத்து அவங்களுக்கு, அதாவது கிரெடிட் கார்டு மூலமாக நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சுருப்பீங்க. நீங்கள் வாங்காத கடனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வட்டி கட்டிகிட்டு இருந்திருப்பீங்க. இது எல்லாமே இந்த வருஷம் மாறும். சரிங்களா? உங்களோட கடன் தொல்லை, அந்த பிரச்சனைகள் இருந்தெல்லாம் வெளியே வரக்கூடிய அந்த வாய்ப்பு இந்த 6ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குருனால உங்களுக்கு உருவாக போகுது. அப்போ கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை இந்த வருஷம் இருக்கும். நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை இந்த வருஷம் இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்தையும் குரு பார்க்குறாரு, 6ஆம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. எதிரி உங்களுக்கு இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு நிறைய, உங்களை சுற்றி நிறைய மறைமுகமாகவோ இல்லை நேரடியாகவோ உங்களுக்கு எதிரி ஏதோ ஒன்று உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருப்பாங்க, ஏதோ குடைச்சல் கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க, உங்களை வளர விடாமல் தடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இது எல்லாமே மாறும். எதிரி இல்லாத ஒரு வாழ்க்கையும் இந்த வருஷம் உங்களுக்கு அமைய போகுது. சரிங்களா? மொத்தத்தில் சொல்லப்போனால் அந்த 6ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குருனால் கடன் இல்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கை, எதிரி இல்லாத வாழ்க்கை இந்த வருடம் மிதுன ராசி நேயர்கள் நீங்கள் வாழ போகிறீங்கிறதுல சந்தேகமே கிடையாது. குரு உங்கள் ராசிக்கு வந்து வேற எங்கே பார்ப்பார்? 9ஆம் பறவையை 8ஆம் இடத்தை பார்ப்பார், மகர ராசியை பார்ப்பார். இப்போ 8ஆம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டம்.
இந்த லாட்ரி யோகம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த புதையல் யோகம்னு சொல்லுவாங்க, இதெல்லாமே இந்த 8ஆம் இடம் தான். அந்த 8ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டு, இந்த சூதாட்டம், லாட்ரி ரேஷன் சூதாட்டம், பங்குச்சந்தை இதெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது மூலமாக திடீர் பண வரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். பிட்காயின், கிரிப்டோ கரன்சி, இந்த MLM multi level மார்க்கெட்டிங்லாம் சொல்கிறாங்க, அது மூலமாக உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது. திடீர் அதிர்ஷ்டமாக உங்களுக்கு இந்த 8ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால அதிர்ஷ்டம் தேடி வரும். சரிங்களா? திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். திடீர் பண வரவு, திடீர் பொருள் வரவு, திடீர் முன்னேற்றம். சடனாக ஒரு சில பேரெல்லாம் பாருங்கள் பணக்காரனாக மாறிடுவாங்க. இதெல்லாமே இந்த 8ஆம் இடத்தை குரு பார்த்து அதுக்குண்டான அமைப்பு அந்த தசாபுத்தியில் சில இதெல்லாம் சம்மந்தப்பட்டுச்சுன்னா அந்த யோகத்தை கொடுக்கும் அந்த கிரகம். 8ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குருனால அந்த வெளிநாட்டு பிரயாணமும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க, இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் தொழில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் அருமையாக இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு ராசிக்கு 10ல் ராகு இருக்கார். 10ல் ராகு குருவோட வீட்டில் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க, ஒரு யோகம் தான். தொழிலில் அடுத்த கட்டத்துக்கு போவீங்க, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும், நல்ல ஒரு வளர்ச்சி இருக்க போகுது உங்களுக்கு. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலையும் உங்களுக்கு கிடச்சிரும். 6ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. 10ஆம் இடத்துல இருக்கிற ராகுனால தொழிலும் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். அப்போ அந்த வேலை, தொழில், வியாபாரம் இதெல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு பணப்புழக்கம் இந்த வருஷம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா 10ல் ராகு இருந்துட்டாலே நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருவார். தொழிலில் வளர்ச்சி இருக்கும் உங்களுக்கு. நல்ல ஒரு வாழ்க்கை, அதாவது தொழிலில் மேன்மையான ஒரு வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அதாவது தொழிலில் வந்து நல்லா டெவலப் ஆகி ஒரு அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. மேன்மையான ஒரு வாழ்க்கை, கீழே சரிஞ்சு வந்துட மாட்டீங்க, அடுத்த கட்டத்துக்கு போக போகிறீங்க. ஒரு உயர்வான ஒரு வாழ்க்கை, ஒரு தரமான ஒரு வாழ்க்கை இந்த வருடம் மிதுன ராசிக்காரங்க நீங்கள் வாழ போகிறீங்க. அதில் சந்தேகமே கிடையாதுங்க. நல்ல கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்ச அந்த அமைப்பெல்லாம் உங்களுக்கு கிரகங்களெல்லாம் நல்ல ஒரு இடத்துல இருக்கிறனால நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. சுற்றி நிறைய நல்லது நடக்க போகுது உங்களுக்கு. 12ஆம் இடத்துல இருக்க குரு வந்து பார்த்திங்கன்னா சுபவிரயங்களை கொடுப்பார். திருமணம் ஆகாமல் இருக்க மிதுன ராசினியர்களுக்கு இந்த வருஷம் திருமணம் நடந்துடும். ஒரு சில பேர்த்துக்கு அரசாங்க வேலை கிடச்சிரும். வெளிநாட்டு பிரயாணம் உங்களுக்கு அமைஞ்சிரும். வெளிநாடு போக முடியாமல் இருந்தவங்க வெளிநாடு போக போகிறீங்க. நல்ல தூக்கம் வரும் இந்த வருஷம். ஏன்னா 12ல் குரு வந்துட்டாலே தூக்கத்தை கொடுத்துருவார். ஏன்னா அயன சயன போகஸ்தானத்தில் குரு இருக்கார். ஒரு சுபகிரகத்தோட வீட்டில் இன்னொரு சுபகிரகம் இருக்குது. அப்போ நல்ல தூக்கம் இருக்கும், ஆரோக்கியம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இழந்ததெல்லாம் கைப்பற்றக்கூடிய நல்ல ஒரு வருடமாக இந்த 2024ஆம் ஆண்டு இருக்கும். மிதுனராசினியர்கள் பயன்படுத்திக்கிங்க. ஒரு அற்புதமான வருடம் இந்த 2024. சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். உங்கள் வயசு என்னன்னு பாருங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன வயசில் இருக்கீங்க, என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, என்ன கிரகநிலைகள் உங்களை இயக்கிட்டு இருக்கு, என்ன கிரகத்தோட இம்பேக்டில் இருக்கீங்க, தாக்கத்தில் இருக்கீங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு தனி மனிதனுடைய ஜாதகமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பொது பலன்கிறது ஜென்ரலாக நம்ம பார்க்குறோம். அவங்கவங்க பிறந்த அமைப்புப்படி கிரகநிலைகள், என்ன கிரகங்கள் யாரால் பார்க்கப்படுது, எந்த கிரகங்களோட சேர்ந்துருக்கு, என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, என்ன வயசில் இருக்கீங்க, நல்ல கிரகத்தோட தசாபுத்தி போயிட்டுருக்கா, கெட்ட கிரகத்தோட தசாபுத்தி போயிட்டுருக்கா, என்னென்ன காலகட்டங்களில் என்னென்ன நடக்கும், இது எல்லாமே அவங்கவங்க சுய ஜாதகம் பார்த்தா தான் நம்ம 100% 100% துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.